ஞானத்தின் ஆவியானவரை நாம் ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். ஆஹ் யாக்கோபு மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், நீதியாகிய கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களுக்கே அல்லாமல் சமாதானத்திலே விதைக்கப்பட்டும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக சமாதானத்தினால் நீதியின் கனியாகிய விதையை நாம் சரியாக விதைக்க வேண்டும். அவர்கள் நல்ல கனியுள்ள வாழ்க்கையில பயன்படுவார்கள். அவர்களிடத்துல ஆஹ் சாந்த குணம் இருக்கும், அந்த கனியை கொடுப்பார்கள். சமாதானத்தின் கனியை கொடுப்பார்கள். ஆஹ் இணக்கம் உள்ள கனியை கொடுப்பார்கள். நற்கிரியைகளை கொடுக்கக்கூடிய கனிகளை கொடுப்பார்கள். இரக்கத்தினால் நிறைந்திருப்பார்கள். பட்சபாதம் இல்லாமல் இருப்பார்கள். மாயமற்ற கனிகளை செலுத்துவார்கள். ஆ இந்த எட்டு காரியங்கள் நம்மிடத்துல வர வேண்டும். சுத்தமுள்ளதா இருக்க வேண்டும், சமாதானம் உள்ளதா இருக்க வேண்டும், சாந்தமுள்ளதாக இருக்க வேண்டும், இணக்கமுள்ளதா இருக்க வேண்டும், நற்கிரியை செய்கிறதுக்காக இருக்க வேண்டும், இரக்கத்தினாலே நிறைந்ததா இருக்க வேண்டும், பட்சபாதம் இல்லாமல் இருக்க வேண்டும், மாயமற்றதா இருக்க வேண்டும். இந்த கனிகளை நாம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆம்.